ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்ற அனைத்து விஷயங்களையும் நமது டீட்டெயில்டான இந்த பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க, மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்தந்த பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் ரெண்டு விஷயங்களை நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் கடைபிடிக்கணுங்க. அதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். முதலாவது என்னன்னா, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ரெண்டாவதா, நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை கடைபிடித்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராசி அதிபதி சூரியன் புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்பமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் ராசியையும் ராசி அதிபதியையும் குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுவதன் காரணமாக 6ஆம் இடத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை காரணமாகவும், இன்றைய தினம் 10ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள சிறந்த கிரக அமைப்பில் காரணமாகவும் இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு புதிதாக சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு அசைய சொத்துக்கள் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதுசாக நீங்கள் வீடு கட்டலாம் அல்லது கட்டிய வீட்டை வாங்கலாம். எந்த விதமான அசைய சொத்துக்களையும் இன்றைய தினம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கு. வீடு கட்டி குடியேறணும்னு ரொம்ப நாளாக சொந்த வீடுக்காக ஆசைப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு அதற்கான நல்ல ஒரு தகவல் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக பேச்சுவார்த்தைகளை நீங்கள் செய்வது நல்லது. எந்த பிரச்சனைகளும் பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்த்து கொள்ள முடியும் என்பதால் நீங்கள் இப்பொழுது சொத்து தகராறு ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா, பாகப்பிரிவினை செய்யறதுல ஏதாவது தகராறு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுங்கள். பேச்சுவார்த்தையின் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு இன்றைய தினம் புதிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக சில அசைய சொத்துக்களை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
மாணவர்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. கல்வியில புதிய ஆர்வம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்பொழுது மேலே நிறைய படிக்கணும் அப்படின்ட்டு புதிதாக மேற்படிப்பு கொடுத்த எண்ணங்கள் இன்றைய தினம் உங்கள் மனசுல இருந்து வலுவாக அமரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்புல புதிய ஆர்வம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கண்ணோட்டங்கள் கண்டிப்பாக சிறப்பான வகையில் அமையும் என்பதால் இன்றைய தினம் வெளி உலகத்தை நீங்க பார்க்குற விதமே வேற மாதிரி இருக்கும். அதன் மூலமாக மனசுல நல்ல நிம்மதியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனாலும் நீங்கள் முக்கியமாக உங்களுடைய பகைவர்களுடைய அந்த லிஸ்ட்டை வந்து பெருசாகாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் தகராறு செய்யக்கூடிய சில வம்பு தும்புக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்ககிட்ட இருக்கு. ஸோ நீங்க இன்னைக்கு கொஞ்சம் தகராறு பண்ணாம இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது பகைவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ளாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பகைவர் லிஸ்ட்டை வந்து அதிகம் பண்ற மாதிரி நீங்க தகராறு யார்கிட்ட பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா மற்றவர்களுக்கு உங்கள் மேல அதிகமான கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கும் அது தேவையில்லாத தலைவலி தாங்க, அதை விட்டுவிடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வங்கி சம்பந்தமான டீலிங்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சி தரக்கூடிய அனைத்து விதமான செயலையும் நீங்கள் செய்யலாம். உங்களால் இன்றைக்கு யாருக்கும் எந்த வாக்குறுதிகளும் கொடுக்க முடியாது. நீங்கள் உங்களது மனம் குறைந்த காதலரிடம் எந்த வாக்குறுதிகளும் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களது காதலர் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தை பருவத்தில் நீங்கள் செய்ய முடியாத சில விஷயங்களை இன்றைய தினம் செய்யணும் அப்படின்ட்டு சில வித்தியாசமான ஆசை உங்கள் மனசுல வந்து இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது திருமண மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் அதிகமான நல்ல ரொமான்ஸ் உங்களுக்கு காணப்படுதுங்க. சிறப்பாக ஆனந்தமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் உங்களது பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்களுடன் நீங்கள் அமர்ந்து உங்களுடைய மாலை நேரத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஒரு லிமிட் தான். நண்பர்களுடன் இருக்கக்கூடிய நேரங்களையும் அதிகமாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நேரத்தை ஒதுக்குவது நல்லது. அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமா வருங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். படிப்படியாக உங்களது அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு பழக்கமாக உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் புதிய நட்புறவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை தரும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது,
நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே சிகப்பு நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் உங்களுடைய லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4, 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது சிம்மராசி நண்பர்களில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் இன்னைக்கு நீங்குங்க. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையை பற்றின கண்ணோட்டம் வந்து வேறு விதமாக இன்றைய தினம் இருக்கும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நல்ல மாற்றங்கள் நிறைந்த புதுமையான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது சிந்தனைகளில் இன்றைக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல திங்கிங் இருக்கும் நண்பர்களே. மன தெளிவு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த சில நண்பர்களே, சில நபர்களை வந்து இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்கள் மன இயக்கங்கள் தீருங்க, சந்தோஷம் பெருகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த சில வேலைகளை இன்றைய தினம் செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதகமில்லாத சூழ்நிலைகள் படிப்படியாக குறைந்து அனைத்து சூழ்நிலைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்றபடி மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலான நாளாக நேரம் அமையுங்க. ஆனால் புதிய நண்பர்கள் மற்றும் புதிய அறிமுகமாக கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.